நம்ம அத்தனை பேரும் எதை எதிர்பார்த்திருக்கிறோமோ அதை அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதாவது இந்த 60 நாள் ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பணைய கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயார் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரம் சவுதி அரேபியா உள்ளிட்ட கல்ஃப் நாடுகளும் அதே போன்று பெர்ஷியன் கல்ஃப்ல இருக்கக்கூடிய ஈரான் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட காசாவினுடைய நிலை தொடர்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான முன்னெடுப்புகளை செய்து வருவதாக சொல்லியிருக்கக்கூடிய நிலையில நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுக்கள் எப்போது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் தங்களுடைய ப்ரொபோசல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக அழகாக துல்லியமாக புத்தி சாதுரியத்தோடு முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம அத்தனை பேரும் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள கூடிய நிலையில் அவர்களுடைய ப்ரொபோசல் அமைந்திருக்கிறது. அதில் வரக்கூடிய தகவல்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த வீடியோ பதிவு வெளியிடப்படுகிறது. நமக்கெல்லாம் தெரியும், காசாவில் 600 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து யுத்தம் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன விடுதலை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தோடு மோதலில் ஈடுபட்டு வருகிறது. அங்கே இதுவரைக்கும் 77,000க்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற நிலையில 1,35,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு துயரமான செய்தியும் நம் மத்தியிலே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு நாளைக்கு குறைந்தது 90 பேர் காசாவிலே கொல்லப்படுகிறார்கள் என்கிற அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட்டை நேற்றைய தினம் WHO World Health Organization வெளியிட்டிருந்ததையும் நம்ம நம்முடைய செய்தியில உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தோம். இந்த நிலையில உடனடியாக காசாவில் ஒரு சீஸ் ஃபயர், யுத்த நிறுத்தம் ஒன்று ஏற்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எழுப்பப்பட்டு வந்த அதே நேரம் இந்த சீஸ் ஃபயர் வெறுமனே சீஸ் ஃபயராக இல்லாமல் பெர்மனன்ட் சீஸ் ஃபயராக மாற வேண்டும் என்கிற கோரிக்கைகள் தான் பெரிய அளவில் மனிதாபிமானம் மிக்கவர்களிடமிருந்து முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக காசாவிலே ஒரு யுத்த நிறுத்தம் 60 நாட்களுக்கு கொண்டு வரப்பட போகிறது என்கிற தகவலை வெளியிட்டிருந்தார். இந்த யுத்த நிறுத்தம் எப்படி இருக்க போகிறது, இதனை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எப்படி எடுத்துக்கொள்ள போறாங்க, இது அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்க போகுதா நெகட்டிவா மாறப்போகுதா என்கிற பல வாத பிரதிவாதங்கள் நடந்து வந்த நிலையில தாங்கள் தங்களுடைய சகோதர அமைப்புகளோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறோம், அந்த பேச்சுவார்த்தைகளின் பின்னால் இது தொடர்பான பதில்களை சொல்லுவோம் என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை ராணுவம் விவரங்களை வெளியிட்டுக்கிட்டே வந்திருந்தாங்க. நேற்றைய நம்முடைய இரவு வீடியோவிலையும் இந்த தகவலைத்தான் நாம் சொல்லியிருந்தோம். இந்த நிலையில நேற்றைய பின்னிரவுகளில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, பாலஸ்தீன விடுதலை ராணுவம் மற்றும் பாலஸ்தீன விடுதலைக்கான போராளிகள் அமைப்புகள் அத்தனையும் இணைந்து அவர்கள் சார்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஒரு முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருந்தார்கள். அது என்ன அறிவிப்பு என்று சொன்னால், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கக்கூடிய சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்திற்கு தாங்கள் தயார், பாசிட்டிவான நிலையில் தாங்கள் இருப்பதாக அவர்கள் ஆரம்பமாக சொல்லியிருந்தார்கள். இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நெகட்டிவாக பார்க்கல, பாசிட்டிவாக பார்க்கிறோம். ஆனால் அதிலே இந்த இந்த அடிப்படையில் தான் அந்த ஒப்பந்தம் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் சில திருத்தங்களோடு நிபந்தனைகளோடு அதை முன்வைத்திருக்கிறார்கள். நம்ம அத்தனை பேரும் எதை எதிர்பார்த்திருக்கிறோமோ அதை அவர்கள் மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதாவது இந்த 60 நாள் ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பணைய கைதிகளையும் நாங்கள் விடுவிப்பதற்கு தயார் இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லி இருக்கிற அதே நேரம் சவுதி அரேபியா உள்ளிட்ட கல்ஃப் நாடுகளும் அதே போன்று பெர்ஷியன் கல்ஃப்ல இருக்கக்கூடிய ஈரான் உள்ளிட்ட அனைத்து நாடுகளும் ஒன்றிணைந்து அடுத்த கட்ட காசாவினுடைய நிலை தொடர்பாக நிரந்தர யுத்த நிறுத்தம் தொடர்பான முன்னெடுப்புகளை செய்து வருவதாக சொல்லியிருக்கக்கூடிய நிலையில நிரந்தர யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுக்கள் எப்போது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதையும் தங்களுடைய ப்ரொபோசல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக அழகாக துல்லியமாக புத்திசாதுரியத்தோடு முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம அத்தனை பேரும் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள கூடிய நிலையில் அவர்களுடைய ப்ரொபோசல் அமைந்திருக்கிறது. அதில் வரக்கூடிய தகவல்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம், இந்த ஒப்பந்தத்தில் அல் ஜசீரா சில தரவுகளை பெற்றிருப்பதாக, முழுமையான தரவுகள் வெளியாகல. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, போர் நிறுத்தம் தொடர்பான சில முக்கியமான ஆவணங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது, அந்த ஆவணங்களை உங்களுக்கு தர்றோம்னு சொல்லி தான் தந்திருக்கிறாங்க. அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அதே தகவலை தான் நானும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதுல இந்த யுத்த நிறுத்தத்தினுடைய கால அளவு 60 நாட்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அமைப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது டொனால்ட் ட்ரம்ப் எதை சொன்னாரோ அதுல கால அளவு 60 நாட்கள்ங்கிறத ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த போர் நிறுத்தத்தினுடைய இந்த 60 நாட்கள் போர் நிறுத்தம் போர் நிறுத்தமாகவே இருக்கும், எந்த வயலேஷனும் ஏற்படாது என்பதை, போர் நிறுத்த விதிகளை இஸ்ரேல் மீறாது என்பதற்கான உறுதிப்பாட்டை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்க வேண்டும் என்பதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இனிமேலும் நாங்க நெதன்யாகுவை நம்ப தயாராக இல்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மேபி சவுதி அரேபியாவுடைய அறிக்கையை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வேர்டு ஒன்று இருந்தது. அதாவது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பை நாங்கள் வந்து நம்புறோம், அவர் கொஞ்சம் சிறப்பாக இதை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாங்க. சேம் ஒரு வேர்டு இதில் இருக்கக்கூடிய நம்ம பார்க்க முடிகிறது என்னன்னா, நாங்கள் நெத்தன்யாகுவை நம்ப தயாராக இல்லை, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதே நேரத்தில் விடுதலைகள் எப்படி நடக்க போகிறது, பணைய கைதிகள் விடுதலை எப்படி இருக்க போகிறது என்பது தொடர்பாக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ப்ரொபோசல் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, 58 பேரை விடுவிப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன கவனிக்கணும்னா, காசாவுக்குள்ள உயிருடன் இருக்கக்கூடிய கைதிகள் சுமார் 30 பேர் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்திடத்தில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதற்கு மேலதிகமாக ஒரு 30 அளவுக்குண்டான பிணங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நம்பப்படுகிறது. முற்றுமுழுதா எத்தனை பேர் தங்கள்கிட்ட இருக்கிறாங்கிறத இந்த நிமிடம் வரைக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எங்கேயுமே அறிவிக்கல. எனவே அவங்கள்ட்ட எத்தனை பேர் பணைய கைதிகள் இருக்கிறாங்க, அதுல எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து போன பிணங்களாக இருக்கிறாங்கிறது தெரியாது. இந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் பணைய கைதிகள் விடுதலை தொடர்பாகவும் பாலஸ்தீன விடுதலை ராணுவம் தங்களுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இதுல எதிர்த்தரப்பில் இருந்து இவர்கள் எத்தனை பேரை விடுவிப்போம்ங்கிற தகவல்களை சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பதிலாக இஸ்ரேல் எத்தனை பேரை விடுவிக்கணும் என்கிறது தொடர்பான விவரங்கள் இன்னும் வெளியாகல. அது வெளியாகும் போது நம்முடைய நைட் அப்டேட்ல அதை தனியாக நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் இதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளில் கிட்டத்தட்ட 10 உயிரோடு இருக்கக்கூடியவர்களை விடுவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திடத்தில் சுமார் 58 பேர் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. 58 பேருன்னா அதுல ஒரு 30 பேர் உயிரோடு இருக்கலாம், 28 பேர் வந்து செத்து போனவங்களாக இருக்கலாம், ஜனாசாக்கள் பாடிகள் தான் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இந்த நிமிடம் வரைக்கும் எத்தனை பணைய கைதிகள் மொத்தமாக தங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதை பாலஸ்தீன விடுதலை ராணுவம் எந்த இடத்துலையுமே சொல்லலை. அது எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க, எத்தனை பேர் செத்து போயிருக்கிறாங்கிற தகவல்களையும் அவங்க இதுவரைக்கும் இத்தனை 600 நாள்ல சொல்லலை. எனவே இது இஸ்ரேலுடைய கணிப்பு என்னன்னு சொன்னா ஒரு 58 பேர் இருக்கலாம் என்று சொல்றாங்க. இந்த 58 பேர்ல தான் 10 உயிருள்ளவர்களை விடுதலை செய்கிறோம், 18 இறந்தவர்களுடைய உடல்களை தருகிறோம் என்கிறார்கள். இப்படி பார்த்தா 28 பேரை அவங்க கொடுக்கிறாங்க என்று சொல்லி அர்த்தம். குறிப்பாக இது எப்படி அவங்க விடுதலை பண்ணுவாங்கன்னு சொன்னா, முதலாவது நாள் சீஸ்ஃபயர் டீல் எப்ப முடியும், எப்ப ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, சற்று நேரத்துக்கு முன்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. நெக்ஸ்ட் வீக் மேபி இந்த டீல் முடியலாம், நெக்ஸ்ட் அடுத்த வாரம் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகலாம் என்று சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கே சமாதானம் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லை, நெக்ஸ்ட் வீக் தான் நடைபெறும். இன்னைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கடுமையான தாக்குதல்களை காசாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த நிலையில விடுதலை செய்யப்படுகிற ஆட்களுடைய நிலை எப்படி இருக்க போகிறது என்று சொன்னால், எப்ப காசாவினுடைய சீஸ் ஃபயர் ஆரம்பிக்கிறதோ அந்த முதல் நாள்ல 8 உயிருள்ள கைதிகளை அவர்கள் விடுதலை செய்வார்கள். 8 பேரை கொடுப்பாங்க, 2 பேரை வச்சுக்கிட்டு. ஏழாவது நாள்ல 5 இறந்த கைதிகளுடைய பாடிகளை ஒப்படைப்பாங்க. கரெக்டா ஏழாவது நாள்ல. முதலாவது நாள் 8 உயிருள்ளவங்களை கொடுப்பாங்க, ரெண்டாவது நாள் 5 இறந்த கைதிகளுடைய பாடிகளை கொடுப்பாங்க. அதற்கு பிறகு 30வது நாள் வரைக்கும் எதையுமே பண்ண மாட்டாங்க. 30வது நாள்ல மீண்டும் 5 செத்து போனவங்களுடைய பாடிகளை அவங்க ஒப்படைப்பாங்க. 50வது நாள்ல மேலதிகமாக இருக்கக்கூடிய 2 உயிருள்ள கைதிகளை அவர்கள் விடுதலை செய்வார்கள். அதற்கு பிறகு 60வது நாள் சீஸ்ஃபயருடைய கடைசி நாள் இருக்குதா இல்லையா, அந்த நாள்ல 8 இறந்த கைதிகளுடைய உடல்களை அவர்கள் ஒப்படைப்பார்கள். இப்படித்தான் இந்த 28 பேரை அவங்க விடுதலை பண்ண இருக்கிறாங்க. அதுல 18 பேர் மரணித்தவர்கள், 10 பேர் உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொள்கிறார். அதே நேரத்தில் இதற்கு பகரமாக இஸ்ரேல் மனிதாபிமான உதவிகளுக்கான ரஃபா பார்டரை திறக்க வேண்டும். அதே போன்று கரேம் அபு ஷலேம் பார்டரையும் அவங்க திறக்கணும். இதுல எந்த அளவுக்கு மனிதாபிமான உதவிகள் உள்ளே வரப்போகிறது என்று சொன்னால், ஜனவரி 19 2025 செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் ஒரு நாளைக்கு குறைந்தது 600 ட்ரக்குகள் உள்ளே வர வேண்டும். 600 ட்ரக்குகளில் உணவு மருந்து பொருட்கள் ஒரு நாளைக்கு கொடுக்கப்பட வேண்டும். இதை கொடுக்கிறது இஸ்ரேலும் அமெரிக்காவும் உருவாக்கி இருக்கக்கூடிய காசா ஹியூமானிட்டேரியன் ட்ரஸ்ட் என்கிற பேர்ல அந்த அமைப்பால் எதுவும் செய்யப்படக்கூடாது. ஐநாவினுடைய முகமையாக இருக்கக்கூடிய UNRWAவும் அதே போன்று காசாவினுடைய செம்பிறை சங்கமும் இணைந்துதான் இதை செய்யணுமே தவிர இவங்க யாரும் அதை செய்யக்கூடாது என்பதையும் திட்டவட்டமாக பாலஸ்தீன விடுதலை இராணுவம் சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதனுடைய அடுத்த அப்டேட் எப்படி இருக்க போகிறதுன்னு சொன்னா, இதுல ஒரு முக்கியமான அம்சத்தை அவங்க தவறாம வலியுறுத்தி இருக்கிறாங்க என்று சொன்னா, இது எப்ப சாத்தியப்படும் என்று சொன்னா, இதை நாங்க எப்ப ஒத்துக்கொள்வோம்னு சொன்னா, இந்த ஒப்பந்தத்தில் எப்ப முதலாவது நாள் சீஸ்ஃபயர் ஆரம்பிக்குதோ அந்த முதலாவது நாள் கத்தாரு அதே போன்று எகிப்தினுடைய தலைமையில் உடனடியாக நிரந்தர யுத்த நிறுத்தம் பற்றிய பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட வேண்டும். பெர்மனன்ட் சீஸ்ஃபயர். இது 60 நாள் வந்து பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் கிடையாது, இது வந்து தற்காலிகமான சீஸ்ஃபயர் தான். 60 நாள் தானே. அடுத்ததாக நிரந்தரமா இனி யுத்தமே இல்லை காசாவுக்குள்ள என்கிற பேச்சுவார்த்தைகள் எப்ப ஆரம்பிக்கும்னா, இந்த சீஸ்ஃபயர் ஆரம்பிக்கிற அன்றைக்கே ஆரம்பிக்கணும். ஒரு புறமாக 8 உயிருள்ள பணைய கைதிகளை அவங்க விடுதலை பண்ணுவாங்க. மறுபுறம் இந்த பக்கம் என்ன பண்ணணும்னா, கத்தாரும் எகிப்தும் இஸ்ரேலோடு பேச்சுவார்த்தைகளை நடத்தும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை இணைத்துக் கொண்டு அந்த பேச்சுவார்த்தைகள் அன்னைக்கே நடக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் மீறிட்டாங்க, அதனால தான் அன்னைக்கே ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்றாங்க. அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகிற பேச்சுவார்த்தைகள் எப்பொழுது நிரந்தர யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கும், எப்ப இஸ்ரேல் ராணுவம் வெளியே போகும், காசாவை எப்படி டெவலப் பண்றது, இந்த விஷயங்கள் எல்லாம் அதுல தான் பேசுவாங்க. எனவே இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அல்ஹம்துலில்லாஹ் பாலஸ்தீன மக்களுக்கு அப்பாவிகளுக்கு சாதகமான அடிப்படையில் ரொம்ப நுணுக்கமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த செயல்பாடுகள் உண்மையிலே மெச்சத்தக்கது. ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப்பை பத்தி நமக்கு தெரியும், இப்ப இருக்கிற நிலைமையில எதையும் அவங்க பண்ணுவாங்க. அணுகுண்டை போட்டா கூட நம்ம நடக்காதுன்றத நினைச்சிட முடியாது. அப்படி இருக்கிற நேரத்தில் பொதுமக்களை பாதுகாக்கவும் வேணும், தங்களுடைய போராட்ட அந்த உரிமையை விட்டு கொடுத்துட முடியாது, தங்களுடைய நாட்டை அவங்க மீட்டெடுக்கவும் வேணும். இல்லாட்டி எல்லாமே வேஸ்டா போயிடும், சப்புண்டு ஆயிரும். இவ்வளவு காலம் பல தலைவர்களை இழந்து பல மக்களுடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில பாலஸ்தீன விடுதலை என்பது சாத்தியப்படுத்தப்பட வேண்டும். எனவே தான் அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நிரந்தர யுத்த நிறுத்தம், பெர்மனன்ட் சீஸ்ஃபயர் ஒன்று ஆனா தான் பாலஸ்தீன சுதந்திர நாடு என்பது சாத்தியப்படும். எனவே தான் அதை முதல் நாளே நீங்க ஸ்டார்ட் பண்ண ரெடின்னு சொன்னா நாங்க பாசிட்டிவாக இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்துறதுக்கு தயார் என்று சொல்லியிருக்கக்கூடிய நிலையில டொனால்ட் ட்ரம்ப்பும் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தினுடைய பாசிட்டிவான அறிவிப்பை வரவேற்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரு. எனவே அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நல்ல வழி பிறக்கும், நல்ல நிலை காசா மக்களுக்கு உருவாகும். நம்முடைய பிரார்த்தனைகள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அதற்குரிய கூலியை பெற்றுத்தரும் என்கிற உயரிய நம்பிக்கை இருக்கிறது. இந்த பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய அறிவிப்பில் தற்போதைய நிலை அப்படித்தான் நமக்கு காட்சி தருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய நம்முடைய இரவு அப்டேட்டில் எதிர்பார்த்திருங்க. இதனுடைய மேலதிகமான தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து தர தயாராக இருக்கிறோம். போராட்ட விழுமியங்களையும் போராடும் உயர்குணத்தையும் தங்களுடைய நாட்டை மீட்டெடுப்பதில் எப்போதும் தாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதையும் என்றைக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினரும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளும் பாலஸ்தீன விடுதலை அமைப்புகளும் மிக தெளிவாக ஒரு 14 அமைப்பு இப்படி ஒரு ப்ரொபோசலை அழகாக அவங்களுக்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த ப்ரொபோசலை உடைக்காம அதுக்குள்ளேயே நின்று அழகா ஹிக்குமத்தாக அதை யோசித்து நீங்கள் முதலாவது நாளே இதை ஸ்டார்ட் பண்ணணும், இன்னென்னலாம் செய்யணும், நாங்கள் இவ்வளோ பேரை தான் தருவோம், எப்போ நிரந்தர போர் நிறுத்தம் என்று வருகுதோ அன்னைக்கு மற்றாக்களை நாங்கள் தருவோம் என்கிற அழகான, அது சொல்லுவாங்கல்ல, பாம்புக்கும் வலிக்காம கம்பும் உடையாம வேலை பார்க்கறதுன்னு, அந்த மாதிரியான ஒரு ஹிக்குமத்தான புத்தி சாதுரியமான அழகான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், வல்ல ரஹ்மான் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அந்த மண்ணுக்காக, அந்த மண்ணின் மீட்சிக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், ஷஹீதான அத்தனை பேரையும் அல்லாஹு தஆலா ஷஹீதுகளுடைய அந்தஸ்திலே சேர்க்க வேண்டும். அவர்கள் இணை வைக்காத பட்சத்தில் ஷஹீதுகளுடைய அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளை நம்ம குர்ஆன் ஹதீஸில் பார்க்க முடிகிறது. எனவே அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனையை தொடர்ந்து செய்து வாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். RasminMISc News மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களையும் சப்ஸ்கிரைப் செய்யாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். வல்ல ரஹ்மான் நல்ல பணிகளில் நம் அனைவரையும் ஒன்றிணைப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏழை சகோதர சகோதரிகளுக்கான 14 வீடுகளை அமைக்கிற ஒரு பணியை நம்ம செஞ்சு வர்றோம். நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக நம்முடைய வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கு இந்த செய்திகளை நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம். அவர்கள் தரக்கூடிய உதவியால் தான் இவ்வளவு நம்ம செஞ்சிருக்கிறோம். இப்பொழுது 5 வீடுகள் முழுவதுமாக தயாராகிவிட்டது அல்ஹம்துலில்லாஹ். இங்கே நீங்கள் பார்க்கலாம், டோட்டல் கம்ப்ளீட்டாக இந்த வீடுகளை நம்ம முடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறது. எதிர்வருகிற சண்டே இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து இது அவர்களுடைய கைகளை நம்ம ஒப்படைச்சிருவோம். இந்த வீடுகள் எல்லாம் நீங்கள் தந்த உதவிகளை கொண்டு, இறைவனுக்காக நீங்கள் செய்த தான தர்மங்களை கொண்டு தான் செய்யப்பட்டிருக்கிறது அல்ஹம்துலில்லாஹ்னு. முழுவதுமாக ஒரு வீட்டுக்கு தேவையான கிச்சன், பாத்ரூம் எல்லாமே முழுமைப்படுத்தப்பட்டதாக ஒரு வீட்டை தான் நம்ம செஞ்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வீட்டை நம்ம முடிக்கிறதுக்கு இலங்கை பணத்தில் 25 லட்சங்கள் நமக்கு செலவாகி இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி 5 வீடுகளை கட்டி இருக்கிறோம்.
இன்னும் 9 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. அதில் முதலாவது கட்டமாக ஒரு 3 வீடுகள் கட்டுவதற்குரிய இடமும் நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த வீடுகள் கட்டுவதற்குரிய பணங்கள் அத்தனையும் சிறுக சிறுக உங்கள் வழியாக சேமிக்கப்பட்டது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி நீங்கள் தந்த பணங்களில் இன்னும் எங்கள் கைவசம் கிட்டத்தட்ட ஒரு 6.5 லட்சம் பணம் இருக்கிறது இலங்கை பணத்தில். அதை வைத்து கொண்டு தான் அடுத்த 3 வீடுகளை கட்டுகிற அந்த பணியை நம்ம ஆரம்பிக்கிறோம். என்ன நம்பிக்கையில் ஆரம்பிக்கிறோம்னா, இறைவன் அருளால் மக்கள் உதவுவார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் நம்ம ஆரம்பிக்கிறோம். இதற்குரிய வரவு செலவு கணக்குகள் அத்தனையும் ப்ராப்பராக நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். யாரும் அதை வந்து திறந்த புத்தகமாக அறிந்து கொள்ளுகிற விதமாகத்தான் அந்த ஏற்பாடுகள் எல்லாமே நம்ம செஞ்சு வச்சிருக்கிறோம். எனவே நம்முடைய இந்த பணிகள் இறைவனுக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மறுமைக்கானது, நம்முடைய இந்த பணிகள் மக்களுக்கானது. எனவே மக்களுக்கு செய்யக்கூடிய இந்த பணிகளால் மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த பணிக்காக உதவி செய்த அத்தனை பேருக்கும் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. ஒரு சகோதரி அண்மையில் எனக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பினவங்க எனக்கு ஒரு கடிதத்தை கையால் எழுதி அதை ஃபோட்டோ பிடிச்சி வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் தான் ஒரு விதவை என்றும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பணம் இவ்வளவுதான் இருக்கிறது, இதையும் இதில் இணைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அனுப்பியிருந்தாங்க. ஒரு நெகிழ்வான ஒரு கடிதமாக நான் அதை பார்த்தேன். அல்லாஹ் அவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும். இப்படி சொல்ல போனால் இதற்கு உதவியவங்க என்று சொல்லி பல பேரை சொல்லலாம். நிறைய காரியங்களுக்கு எல்லாவற்றுக்குமே மக்கள் உதவியை கொண்டு தான் நம்ம செஞ்சிருக்கோம். எனவே வாங்க, நம்ம அடுத்த வீடுகள் எங்கே கட்ட போகிற மீதி 3 வீடுகள்ங்கிறத போய் பார்ப்போம். நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்டு நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலை என்று சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுகிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.